கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
Thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் உள்ள மேலப்பூவானை கிராமத்தைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்கள் வாக்காளர் அடையாள அட்டைகளை திருப்பிக் கொடுத்து தேர்தலை புறக்கணிப்பதாக எச்சரிக்கை விடுத்துள்ள சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த கிராமத்தில் உள்ள முக்கிய நீர் ஆதாரமான குளத்திற்கு நீர் வரும் ஓடையில் கோவையைச் சேர்ந்த தனியார் நிறுவனம் காற்றாலைகள் அமைக்க முயற்சித்து வருவதாக கூறி அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஓடையில் நீர் வருவதை பாதிக்காதவாறு அமைக்க வேண்டுமென நிறுவனத்திடம் வலியுறுத்திய போதும் அதனை ஏற்க மறுத்து அரசு அனுமதி பெற்றுள்ளதாகவும் திட்டத்தில் மாற்றமில்லை என்றும் தெரிவித்துள்ளது. பின்னர் அரசு அதிகாரிகளிடம் சென்று கிராம மக்கள் அந்த திட்டத்தை நிறுத்தவோ அல்லது மாற்றி அமைக்கவோ கோரிக்கை வைத்துள்ளனர். அதுவும் ஏற்கப்படவில்லை என அதிருப்தியடைந்த கிராம மக்கள் இன்று ஓடையிலேயே பந்தல் அமைத்து சமையல் செய்து உண்ணும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள கிராம மக்கள் இது குறித்து கூறும்போது, பல முறை புகாரளித்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. இனியும் எங்கள் கோரிக்கைகள் ஏற்கப்படாவிட்டால் எங்களது போராட்டம் தொடரும். அரசே எங்களுக்கு தேவை இல்லை என முடிவு செய்து அனைவரும் வாக்காளர் அடையாள அட்டைகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்து தேர்தலை புறக்கணிப்போம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இத்தகைய போராட்டமும் தேர்தல் புறக்கணிப்பு எச்சரிக்கையும் கவனம் பெற்றுள்ளது.